குறிப்பாக முஸ்லிம்களை கூடுதலாக பிரதிநிதித்துவம் செய்கின்றீர்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சகல இன மக்களையும் பிரதிநிதித்துவம் செய்தாலும் உங்களுடைய ஆதரவாளர்கள் கூடுதலானவர்கள் முஸ்லிம்கள் அல்லது முஸ்லிம் பகுதிகளிலே வசிக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கட்சியினுடைய ஆதரவாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான பின்னணியிலே முஸ்லிம்களை மையப்படுத்தி சில கேள்விகளை நான் உங்களிடம் கேட்க வேண்டியிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களின் பின்னர் முஸ்லிம் எம்பிக்கள் பாராளுமன்றத்திற்கு செல்லாது பாராளுமன்றத்திலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகின்ற பொழுது பாராளுமன்றத்திலே ஒரு உரையாற்றியிருந்தார். அந்த உரையின் ஒரு பகுதியிலே அவர் அந்த கருவறை என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். அண்மை காலமாக அந்த உரை சமூக ஊடகங்களிலே பகிரப்பட்டு இந்த சொல்லாடல் குறித்து விமர்சனங்கள், ஆதரவாக எதிராக பல்வேறு கருத்துக்கள் பரிமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு?
உண்மையில் வந்து அன்று பாராளுமன்றத்தில் அவர் கர்ப்பாஷய என்ற வா இதனை பயன்படுத்துகின்றார் நினைக்கிறேன். அன்று கர்ப்பாஷய யுத்த என்று ஒன்று சொல்லிதான் டாக்டர் ஷாஃபி சம்பந்தமான விஷயங்களை வந்து இந்த கோட்டாபய அரசாங்கத்தில் இருந்த ப்ரொஃபஸர் சன்ன ஜெயசுமன அந்த வார்த்தையை தான் மிக அதிகாரம் அதிகமாக பயன்படுத்த, அதே வார்த்தையை அனுரகுமார பயன்படுத்தினது நான் நினைக்கிறேன். அன்று அவருக்கு எதிரான ஒரு பாரிய ஒரு விமர்சனம் இருந்தது. இப்ராஹிம் ஆஜார் அவர்கள் அவர் ஜேவிபி நேஷனல் லிஸ்டில் இருந்தது. அவர் அவற்றை சமநிலைப்படுத்துவதற்காக என்று தெரியாது. இந்த கர்ப்பாசயம் என்ற முஸ்லிம் தாயின் கருவறையில் தான் தீவிரவாதி தோன்றினார் என்ற கருத்துப்பட அவர் பாராளுமன்றத்தில் கதைத்திருப்பதானது மிக பாரதூரமான ஒரு விடயம். இன்று அவற்றை அவர்கள் மறுதளிக்கின்ற போது அவற்றை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யாது அதுக்கு வேறு வேறு எக்ஸ்பிளனேஷன் இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்து கொண்டு போகின்றார்கள். அன்று அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற விடயங்கள் வெளிப்பட்ட ஒரு சந்தர்ப்பமாகத்தான் நான் அதனை காண்கின்றேன். ஸோ அவர்கள் வந்து அவ்வாறான கருத்துக்களை கூறக்கூடாது. ஏனென்று சொன்னால் தீவிரவாதமும் வன்முறையும் பற்றி பேசுவதற்கு ஜேவிபியினருக்கு எந்த அருகதையும் இல்லை. அவர்கள் அதனை புரிந்தவர்கள். அது அது வரலாறு. அவர்கள் மாறி முஸ்லிம் தாயின் கருவறையில் தீவிரவாதி என்று சொல்லி சொல்கிற விடயங்கள் வந்து அன்று அந்த கர்ப்பாசய யுத்தம் என்ற விடயத்துக்குத்தான் மீள போய் கொண்டிருக்கின்றது. அன்று ப்ரொஃபஸர் ஜான ஜெயசுமன் உட்பட பலர் வந்து இந்த விடயங்களை வந்து விமல் வீரவன்ச போன்றவர்கள் கதைத்திருந்தார்கள். அதே தொனியில் அதே வார்த்தைகளை பயன்படுத்துவது பாரதூரமானது. அதிலிருந்து அவர்களுக்கு மத்தியில் வித்தியாசம் இல்லை என்பதை நான் குறிப்பிடலாம்.